தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 350ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். தாங்கி 20 தோளுந்தடவரை ஓங்கு எடுத்தவன் ஒப்பில் பெருவலி ஆங்கு நெறித்தமராவென்று அழைத்த பின் நீங்காத அருள் செய்தான் நின்மலன்தானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், இறைவனிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்த இலங்கையின் அரசன் ராவணன் ஒருமுறை அவரை பார்க்க எண்ணி கைலாய மலைக்கு வந்தான். அவன் மானிடனாக இருப்பதால் உள்ளே விட முடியாது என்று வாயிற்காவலர்கள் தடுத்துவிட, இறைவனை காண முடியவில்லையே என்று கோபத்தில் தனது 20 தோள்களால் கைலாய மலையை தூக்கி இலங்கைக்கு எடுத்துச் செல்ல முயன்றான். ராவணனின் நிகரில்லாத பேராற்றலை உடைய இறைவன் தமது திருவடியின் பெருவிரலால் சிறிது அழுத்தம் கொடுக்க, அதன் அழுத்தத்தால் தாங்க முடியாத பெரும் வேதனையை அடைந்த ராவணன் கோபம் நீங்கி, இறைவா எம்மை காப்பாற்று என்று உரக்க அழைத்தான். ஒரு மாசும் இல்லாத இறைவனும் அவனின் உண்மையான பக்தியை மெச்சி அவன் முன்னே தோன்றி அவனுக்கு என்றும் நீங்காத திருவருளை வழங்கி அருளினார் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.